வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Communications. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதுங்கிற லெவலில் ட்ரேட் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ ஜோனை பார்க்கும்போது பை ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of interest coverage ratio maintain பண்ணுறாங்க. அதே மாதிரி கரண்ட் ரேஷியோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாயிண்ட் ஃபைவ் தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. இது low. Return on capital employed moderately ஹையாக தான் இருக்குது. இது நல்லா ஹையாக தான் இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்த்தோம்னா நல்ல ஹையாகவே இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி மூணு புள்ளி ஆறு, இது பியாண்ட் டாலரன்ஸ். பாயிண்ட் ஃபைவ் தான் நம்ம வைப்போம், இது பியாண்ட் டாலரன்ஸ். அப்போ நார்மலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் புக் வேல்யூவில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் ப்ரைஸ் எடுக்கணும். ஆனால் நான் இந்த தடவை புக் வேல்யூவில் ப்ரைஸ் அட்ஜஸ்ட் பண்ணலை. பிஇ டிடிஎம்மை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலுன்னு இருக்கு. ஆக்சுவலாக இவங்க வந்து ஒரு சைக்கிளில் மேலே போயிட்டு இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கிறாங்க. இதுவே நமக்கு ஹை லெவல் தான் நம்ம சொல்லுவோம். எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ப்ரைஸ் டு புக் இருபத்தி அஞ்சுக்கு மேலே இருக்கு. ஸோ இருபத்தி நாலு கிட்டக்க இருக்கு. அதுவும் நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதனால எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ஆகுதோ இல்லை ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்போ நமக்கு வந்து பெரிய லெவல்லையே கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால டென்டேட்டிவாக ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டையும் போட்டிருக்கிறாங்க. நம்ம பார்ப்போம். இது இதில் net profit, annualised net profit எண்பத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆனுவலைஸ்டு ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா ஒம்பது புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் வந்து முப்பது ரூபா இன்க்ரீஸ் ஆகி அறுபத்தி நாலு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கு. இந்த அறுபத்தி நாலு ரூபாங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து அவன் அறுபத்தி மூணு ரூபா எடுத்திருக்கிறான். அதை ஒட்டி தான் இந்த ஹைட் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இரநூத்தி இருபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ அஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ஒரு ரெவென்யூ வந்து ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் இபிஎஸ் உடைய லெவல் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா எட்டு ரூபா முப்பது பைசா போன குவார்டர்ல இருந்தது. இந்த குவார்டருக்கு முப்பத்தி ஆறு ரூபா ஐம்பது பைசா சொல்லிட்டு இருபத்தி எட்டு ரூபா கிட்டக்க ஏறி இருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அறுபத்தி நாலு ரூபான்னு ஏறி இருக்கு. இது போன தடவை பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்பது ரூபா இருபது பைசான்னு இருந்தது. இந்த தடவை அறுபத்தி நாலு ரூபான்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், போன டிசம்பர் மாசத்துலேருந்தே கால்குலேட் பார்ப்போமே. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து டிசம்பர் அண்ட் மார்ச் மாசத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவன் ஸ்டாக்னேட் ஆயிட்டான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஜூன் அண்டு செப்டம்பர் அதுவும் ஸ்டாக்னேட் ஆயிட்டான். முப்பத்தி ரெண்டு டிக்ரீஸ் ஆனது மாத்திரமில்லை, அந்த இடத்துல ஸ்டாக்னேட்டட் பொசிஷன் கிடைக்குது. தென் சப்சிக்வெண்ட்டாக முப்பத்தி ஒம்போதுன்னு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வந்திருக்கிறான். இந்த தடவை அதிரி புதிரியா பெரிய லெவலில் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வந்திருக்கிறான். ஆனா இந்த இந்த அறுபத்தி நாலு புள்ளி நாலுங்கிறத நம்ம பார்க்கும்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே அவங்க ஆல்ரெடி எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். எதுக்காக இந்த டேட்டா நம்ம எடுக்கிறோம்னா, அந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுனா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த காலகட்டங்கள்ல, அதாவது இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த காலகட்டங்கள்ல வரும்போது இதோடைய ஹைட்டு ஆல்ரெடி மேக்சிமம் போயிருந்தாங்கன்னா இப்ப அதுக்கு ஈக்குவலா தான் எடுத்திருக்கிறாங்க. அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா இருந்ததுன்னா அது இப்ப ஏறி இருக்கிறதுனால ஒரு பெரிய லெவல்ல நமக்கு பெனிஃபிட்டோ பிரேக் த்ரூவோ கிடைக்குமா அப்படிங்கிறது யோசிக்கக்கூடியதுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறதுக்காக தான். இப்ப நம்ம வந்து நம்ம செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறத நம்ம பார்த்து வச்சுக்கிட்டோம். நம்ம வந்து அந்த டயத்துல நம்ம வந்து இதுல பார்க்கும்போது சார்ட்ல பார்க்கும்போது அந்த டயத்துல பார்த்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி முப்பத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி எண்பத்தி ஒன்பது பர்சன்ட் எண்பத்தி ஒரு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. இங்க எஃப்ஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட அஞ்சு குவார்டரா நெகட்டிவாவே இருக்கு. கம்ப்ளீட்டா செல் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. இதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப நம்ம வந்து நம்மளுடைய இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நான் வந்து அறுபத்தி ரெண்டு புள்ளி எட்டுங்கிற லெவலில் புக் வேல்யூ எடுத்திருக்கிறோம். ஃபேர் ப்ரைஸ் முந்நூற்றி ஒன்று, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ அஞ்சு புள்ளி இருபது. இது நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ரெண்டு புள்ளி அஞ்சு சில பெரிய கம்பெனிக்கு இந்த மாதிரி நாலரை அஞ்சு வரைக்கும் போகும். இப்போ கீழே அட்ஜஸ்ட் ஆக போகிறது ரெண்டரையா ஒன்றையா அந்த லெவலுக்கு அட்ஜஸ்ட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால இபிஎஸோட டிடிஎம் அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் பதினாறு புள்ளி பன்னெண்டு. இப்போ இது எக்ஸிட் ஆக போகிறது பார்த்தோம்னா பதினொன்று புள்ளி ஏழு. அதை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அஞ்சு ரூபா கூட தான் இருக்கு. அதனால இது வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் அட்வான்டேஜ் தான். அதே சமயத்தில் கியூ ஃபோர் வந்து பார்த்தோம்னா முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. அதை காட்டிலும் இது இருபது ரூபா கம்மி. இப்போ ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஒட்டி மாத்திரமே எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க அதனால இது வந்து பெரிய லெவலில் புஷ்அப் ஆகுமா அப்படின்னு சொன்னால் மார்க்கெட் மூவ்மெண்ட்டு அப்சைட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதுக்கு பதிலாக கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். இப்போ இவங்க கியூ ஃபோருடைய ரிசல்ட்டை ஒட்டி அந்த முப்பத்தி ஆறு அந்த ரேஞ்சுக்கு அவங்க மேலே எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால அப்போ வந்து இது மேலே புஷ்அப் புல்லப் கொடுக்கற புஷ்அப் கொடுக்கறதுக்கு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ வரைக்கும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கூட தான். அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்க போகுது. அந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுங்கிறது இப்போ நம்ம பார்த்தோம்னா விசபிளாக பார்த்தோம்னா நாலு பாயிண்ட் கூட கிடைக்குது. ஆனால் இவன் ஆக்சுவல் ரிசல்ட் எதை ஒட்டி எடுக்க போறாங்கங்கிறது முக்கியமாக இருக்குது. அதனால ஆக்சுவல் ரிசல்ட் நம்ம இப்போ இருக்கக்கூடிய லெவலை நம்ம பார்த்து இந்த இதோட நம்ம வந்து கொஞ்சம் புரிதலோட நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் முடிவு எடுத்துக்கிட்டோம்னா நல்லது தான். இப்போ இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம், அதோட ஆவரேஜ், அதுலேருந்து வரக்கூடிய ஃபோர்த் கம்மிங் இபிஎஸ் உடைய டிடிஎம் இதெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுனால் நானூற்றி முப்பத்தி மூணுல இருந்து அறுநூத்தி பதினாலு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் நம்ம காட்டுது. ஆனால் இப்போ அதெல்லாம் தாண்டி தான் ரெண்டரை மடங்கு கூட தான் போய்கிட்டு இருக்கிறான். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நாம் பார்க்கும்போது நான் வந்து அந்த இதில் கிடைச்சதெல்லாம் சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்றோம். இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இவன் வந்து எப்போ ஹைட் வச்சிருக்கிறான்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன்ல வந்து இவன் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ஹைட்டு தான் வச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் வந்து அது அது பிரேக் அவுட் கொடுக்காம இருக்கக்கூடிய சூழல்ல கொஞ்சம் மேலே ஏறிடுச்சு. இப்போ அது கீழே இறங்கும்போது இவன் கீழே இறங்கி திருப்பி அட்ஜஸ்ட் ஆகிட்டு மேலே போயிட்டு இருக்கிறான். இதுவே நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். எனிவே இவன் ஆர் ஃபைவ் வரைக்கும் போயிட்டான். ஆர் ஃபைவ் வரைக்கும் போயிருக்கிறதுனால சைக்கிள் எண்ட் ஆயிருக்கு. இப்போ திருப்பி கீழே சப்போர்ட் எங்க எந்த ரேஞ்ச் வரைக்கும் எடுக்க போறான்னு பார்க்கணும். இப்போ ஆர் ஃபைவ் ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்னு, நான் மேல இருந்து கீழே வரைக்கும் படிச்சுட்டு வரேன். ஆர் ஃபைவ் ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்னு, ஆர் ஃபோர் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, ஆர் த்ரீ ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு, ஆர் டூ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி நூத்தி நாற்பது, ஆர் ஒன் எழுநூத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து எண்ணூத்தி நாற்பத்தி மூணு. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இவன் வந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் போயிருக்கான். ஆர் ஃபைவ்ங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ரேஞ்சுக்கு, இந்த இபிஎஸ் உடைய ரேஞ்சுக்கு, இந்த புக் வேல்யூக்கு இது வந்து சைக்கிள் எண்ட் அப்படிங்கிறது நம்ம நம்ம நான் என்னுடைய புரிதலாக நான் வச்சிருக்கிறேன். அது வரைக்கும் தான் நான் ஃபார்முலா போட்டிருப்பேன். தென் சப்சிக்வெண்ட்டாக அதுலேருந்து இது கரெக்ஷன் எடுக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதல் கூட எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இந்த இடமே வந்து நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை ஒட்டியே வந்துருச்சு. அதுக்கு மேலே இது மேலே போயிட்டு வருது. இப்போ இதோட அவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸ் வந்து பிரேக் த்ரூ, அதாவது எழுபது எழுபத்தி அஞ்சுன்னு பிரேக் அவுட் கொடுத்து போனான் அப்படின்னு சொன்னாக்க இது அடுத்த செட் ஆஃப் சைக்கிளை ஒட்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னாக்கா ஆர் ஃபைவ் வரைக்கும் அட்லீஸ்ட் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லாமல் இவன் வந்து இந்த அறுபத்தி நாலு அப்படிங்கிறத ஸ்டாக்னேட் பண்ணாலோ இல்லை அதுக்கு கீழே இபிஎஸோட டிடிஎம் இருந்தாலோ இது வந்து சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்ததுனாக்கா ஆல்ரெடி அவன் ஆர் த்ரீயை ரீச் பண்ணியிருக்கிறான். அடுத்து வந்து ஆர் டூவில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எனவே நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட்டு எப்படி அவங்க ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பேஸ் பேஸ் பண்ணி தான் மேலேயா கீழேயாங்கிறத நம்ம பார்க்கணும்.
தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.